கணிக்கண்ணன் இவங்க தங்குனதுனால அந்த ஊருக்கு என்ன பேரு? ஓரிரவு இருக்கை அப்படின்னு அங்க பேர் ஏற்பட்டது. இன்னைக்கும் மேல படுத்திருக்கிறார். அந்த பெருமாளை பார்த்து கேட்கிறார், பெருமாளே, மன்னன் உத்தரவு உனக்கு இன்னும் புரியவில்லையா? கணிக்கண்ணனுக்கு இந்த ஊர்ல இடம் கிடையாதான், வெளியே போய் சொல்லிட்டார். கணிக்கண்ணனுக்கு இடம் இல்லைன்னா எனக்கு இந்த ஊர்ல என்ன இடம்? எனக்கும் இடம் இல்லை, நானும் வெளியே போறேன், நானும் போறேன், கணிக்கண்ணனும் போறேன்னா உனக்கு மட்டும் இங்க என்ன வேலை? நீயும் எங்களோட வா. இந்த பாய் ஒண்ணு போட்டு வச்சிருக்கிற பாரு, இந்த பாயையும் எடுத்துக்க, சுருட்டிக்க, எல்லாருமே இந்த ஊரை விட்டு வெளியே போயிடலாம் அப்படின்னு தன்னுடைய அழகு தமிழ்ல பெருமாள்கிட்ட பாடுற அந்த பாசுரத்தை பாருங்க. கணிக்கண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணி உடைய சென்னா புலவன் யான் செல்கின்றேன், நீயும் உன்றன் பைனா அப்படின்னு நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது அல்லவா? அத்தனை உயர்ந்த ஆற்றல் படைத்தவர் இந்த திருமழிசை ஆழ்வார். இந்த திருமழிசை ஆழ்வார் இறைவனை நினைத்து பல பாசுரங்களை பாடி அருள் இருக்கின்றார். அதில் திருச்சந்த விருத்தம்.